வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சப்பாத்தியை போட்ட மாதிரியே எப்போதும் போல போடாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாமேன்ட்டு நான் சப்பாத்தி செஞ்சுருக்கேன். தக்காளி சப்பாத்தி சாப்ப தொட்டுக்கிறதுக்கு தேவையில்லை, நம்ம எதையும் தேடிக்கிட்டு கிடக்க வேண்டாம். இந்த ஒன்று இருந்தால் இப்போ பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கும் வச்சு விடலாம், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரெண்டு சப்பாத்தி போட்டு கொடுத்து விடலாம். பதினோரு மணி போல் சாப்பிட்டு ரெண்டு டீயோ காஃபியோ குடிப்பாங்க. பஞ்சு போல் பூ போல் இருந்துச்சு பாருங்கள். எவ்வளோ லேயர் லேயராக பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ இதுக்கு ஒரு ஜ மிக்சர் ஜாரில் கொஞ்சம் ஜீரகம், சின்ன ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு தக்காளி, இதை வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கணும். இது போல் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பவுலில் நம்ம அரைச்ச தக்காளி விழுதை ஊற்றிக்கலாம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர், கொஞ்சம் பெருங்காயம், தேவையான உப்பு, ரெண்டு கப்பு கோதுமை மாவு போட்டுட்டு கையில் வந்து நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி விழுது, கோதுமை மாவு எல்லாமே நல்லா தயிர் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணியை தெளித்து பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி தேவைப்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சமாக நான் அந்த ஜார் கழுவுன தண்ணியில் வந்து கொஞ்சமாக தெளிச்சுக்கிறேன். ஊற்றலாம் கிடையாது, தெளிச்சுக்கிறேன். ஊற்றுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாவு போட்டுக்கலாம், ஒன்றும் இது இல்லை. இது போல் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. மேலே கொஞ்சம் எண்ணெயை தடவி காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தேய்ச்சி வச்சுக்கலாம். எண்ணெயை தடவிட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய், கொஞ்சம் வர மிளகாத்தூள், இதுக்கு உப்பு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து மிக்ஸ் நம்ம வந்து உருளைக்கிழங்கெல்லாம் வைப்போம், நிறைய ஸ்டஃபிங் வைக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்ல வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மாவை எடுத்து பத்து நிமிஷம் ஆன மாவை எடுத்து சின்ன உருண்டைகளாக உருட்டி சப்பாத்தி கொஞ்சம் கோதுமை மாவை தொட்டுட்டு தேய்ச்சிக்கலாம். ரொம்ப வந்து ரொம்ப லேசாக வேண்டாம், கொஞ்சம் கனமாக அந்த இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கனமாக இருக்கட்டும். இப்போ நெய், வரமிளகாத்தூள், உப்பெல்லாம் போட்டு நம்ம கலக்கி வச்சதை இதில் கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ அதை மடித்து எடுத்துக்கலாம். கொ கொழக்கட்டைக்கெல்லாம் பூரணத்துக்கெல்லாம் மடிக்கிற மாதிரி மடிக்க மடித்து இப்படி எடுத்துக்கலாம்.
செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாரும். இது போல் சுற்றிட்டு அப்படியே அந்த மாவை சுற்றிட்டு அதிலே அந்த மாவை வச்சு மாவெல்லாம் எடுக்க வேண்டாம், எடுத்து இப்படி தட்டி விட்டோம்னா இது மாதிரி வந்துடும். இப்போ மே கோதுமை மாவை கொஞ்சம் தொட்டுட்டு இப்போ ரொம்ப அமுத்தாமல் தேய்ச்சி எடுத்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப லேசாக இல்லாமல் கொஞ்சம் கனமாக இருக்கட்டும், ரொம்ப கனமாக வேண்டாம். முடிஞ்ச அளவு அந்த உள்ளே இருக்கிற நெய்யெல்லாம் வெளியே வராத அளவுக்கு நீங்கள் தேய்ச்சிக்கிட்டீங்கன்னா போதும். பாருங்கள், இப்போ மாவுலாம் உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே வரல. இந்த அளவு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கங்க. இந்த அளவு தேய்ச்சா போதும். ம் இப்போ இது போல் எல்லா மாவையும் தேய்ச்சி வச்சுக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் போட்டிருக்கேன். அதில் காஞ்ச பிறகு இந்த தேய்ச்ச சப்பாத்தி எடுத்து போட்டு லேசாக மேலே முட்டை முட்டையாக நம்ம வந்த பிறகு திருப்பி விட்டு நெய் எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். இப்போ இந்த பக்கமும் திருப்பி விட்டு கொஞ்சம் நெய் தேய்ச்சிக்கிறேன். இது போல் ரெண்டு பக்கமும் திருப்பி இது போல் திருப்பி விட்டு வெந்து வெந்ததுக்கப்புறம் எடுக்க வேண்டியதாங்க. நம்மளோட சூப்பரான தக்காளி சப்பாத்தி ரெடி. இன்னொன்று போட்டாச்சு பாருங்கள். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ பஞ்சு மாதிரி பூ மாதிரி இருக்குங்க. உள்ளேயெல்லாம் எவ்வளோ பூரி மாதிரி உப்பிட்டு ச தொடுறப்பவே அவ்வளோ வாசமும் நீ பொது பொது பொதுன்னு நல்லா இருக்குங்க.